திமுக, அதிமுக ஆகியவை கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வருகின்றன. கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தல்களை சந்தித்தாலும் ஆட்சியை தனித்தே அமைக்கின்றன. கூட்டணி கட்சிகளுக்கு இதுவரை அமைச்சர் பதவி வந்தது இல்லை. இதனிடையே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று பேசிய திருமாவளவன் பழைய உரை அவரது சமூக வலைதள பக்கத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் பகிரப்பட்டு விவாதத்தை உருவாக்கியது. இதனையடுத்து 2026ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சிதான் நடக்கும் என பாஜக, பாமக போன்ற கட்சிகள் கூறி வருகின்றன. அத்துடன் தாங்கள் ஆட்சி அமைத்தால் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு வழங்கப்படும் என தவெக தலைவர் விஜய் பேசியதும் விவாதமாக மாறியது. தமிழகத்தில் தற்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, சிபிஐ, சிபிஎம், விசிக, மமக, தவக உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகித்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்று திண்டுக்கல்லில் பேசிய சிபிஎம் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், தமிழகத்தை பொறுத்தவரை வித்தியாசமான சூழல் நிலவுகிறது. திமுக, அதிமுக ஆகியவை பெரிய கட்சிகளாக இருந்தாலும் கூட கூட்டணி வைக்காமல் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதுதான் தற்போதைய நிலை. இரு கட்சிகளும் தனித்து நின்று வெற்றி பெறுவதோ ஆட்சி அமைப்பதோ சாத்தியமில்லை. மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை வேறு மாதிரி பார்க்கிறோம். ஆட்சி அமைந்ததும் இரண்டு அமைச்சர் பதவி வாங்குவதை மட்டும் அதிகார பகிர்வு என்று நாங்கள் நினைக்கவில்லை. தேர்தலுக்கு கொள்கை ரீதியான திட்டத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் கூட்டணியில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும்போது அத்திட்டத்தை செயல்படுத்தும் கூட்டணி அமைய வேண்டும். இதுதான் முழுமையான கூட்டணி ஆட்சி. மேற்கு வங்கம், திரிபுரா மற்றும் கேரளாவில் அதைதான் செயல்படுத்தினோம். இங்கும் அதைதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி நடைபெறவில்லை, திமுக ஆட்சிதான் நடந்து வருகிறது. ஆட்சியில் யாருக்கும் நாங்கள் பங்கு வழங்கியதே கிடையாது. எத்தனை கட்சிகள் வந்தாலும் கூட்டணி வைத்துக் கொள்வோம். தேர்தலில் இடங்கள் கேட்பார்கள், அதனை ஒதுக்குவோம். ஆட்சியில் பங்கு என்பது எப்போதும் கொடுத்தது இல்லை என்று விளக்கமளித்தார். இது தொடர்பாக புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி வெளியிட்ட அறிக்கையில், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கூட்டணி ஆட்சி கோட்பாடு பலத்தால் மகாராஷ்டிரா மகாயுதி அணி வெற்றி பெற்றுள்ளது என்றும், மாறாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மனமில்லாத திராவிட மாடல் போன்ற கூட்டணியால் அல்ல என்றும் விமர்சனம் செய்துள்ளார். நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் மகாராஷ்டிராவுக்கு மட்டுமல்ல மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக அமையும். 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள தமிழகத்திற்கு இது நன்கு பொருந்தும் என்ற கிருஷ்ணசாமி, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான பல சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டும் தமிழக கட்சிகள் நழுவ விட்டு விட்டன என்றும் குறிப்பிட்டார். 2006 திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் மலர்ந்திருக்கும் என்றோடு, ஆனால் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி என்ற ஒரே கனவுடன் மாநிலங்களிலும் ஆட்சியை இழந்தார்கள். விளைவு நாளடைவில் மாநில கட்சிகளுக்கே இரையாகிவிட்டார்கள் என்று கூறியுள்ளார். ஆட்சியில் பங்கு இல்லை, சீட் வேண்டுமானால் ஒன்று இரண்டு வேண்டுமென்றால் கூடுதலாக கேட்டு பெறுங்கள் என திமுக மீண்டும் தனது நிலையை தெளிவுபடுத்தி விட்டதாகவும் குறிப்பிட்ட கிருஷ்ணசாமி, 10 தொகுதிகளை கேட்டு பெற்று அதில் வெற்றி பெற்றாலும் 5 ஆண்டுகளுக்கும் சில கோரிக்கைகளை கூட நிறைவேற்ற மன்றாடும் நிலைதான் இனியும் இருக்கும் என்பது கம்யூனிஸ்டுகளுக்கு புரிந்தும் புரியாதது போல் மீண்டும் நடந்து கொள்ளப் போகிறார்களா? தமிழக புதிய அரசியல் சூழலுக்கு காங்கிரஸ் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் 2026இல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான அரிய தருணம். அதற்கான அஸ்திரத்தை தவெக தலைவர் தம்பி விஜய் ஏற்கனவே தொடுத்துள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்துடன் தமிழக அரசியல் கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும் என்பதை மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் சொல்லும் பாடமாகும் என்றும் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார்.